என் செல்ல குழந்தையே, வளர்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உன்னை தேடி வந்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை நான் இன்று முடித்து கொடுக்கின்றேன். என்னவென்று தெரிந்தால் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு நல்ல வழியையும் இந்த வராகி என் மூலமாக காண்பித்து கொடுக்கும் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? அந்த நம்பிக்கை இந்த பஞ்சமியில் உனக்கு நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் நடந்திருந்தாலுமே அதையெல்லாம் இன்றே நீ முடிவுக்கு கொண்டு வந்துவிடு. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே என் பிள்ளை அதையெல்லாம் இன்றே மனநிறைவான வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்த கொண்டு வந்துவிடு. ஏனென்றால் உன் பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க வருபவள் இந்த வராகி நான் அல்லவா? இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை வெளியேற்ற நினைப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை உனக்கான பாதையில் நீ தயார்படுத்திக் கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றி நான் இனிமேல் நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை பெரிதுபடுத்த மாட்டாய். எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிட நினைக்க மாட்டாய். உன்னை தேடி தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். எப்பேற்பட்ட மாற்றங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ உணர்ந்து உன்னை சார்ந்த ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ உன்னை தயார்படுத்திக்கொள். இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை என்கின்ற உன்னுடைய சிந்தனைகளுக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க வேண்டி நினைத்து விட்டேன்.
எவ்வளவும் இன்னல்களாக நீ சந்தித்த பொழுதெல்லாம் மனம் தளர்ந்து விடாத என் குழந்தை, ஒரு சிறு துரோகத்தினால் மனமுடைந்து போனாய். உடனிருக்கின்றவர்களே உன்னை பார்த்து பேசுகின்ற வார்த்தைகளினால் மனம் நொந்து போனாய். ஆனால் இது மனம் நொந்து போவதற்கோ மனம் வேதனை அடைந்து போவதற்கான நேரமோ கிடையாது. என் குழந்தையே, இவையெல்லாம் நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கான நேரம். இந்த வாழ்க்கை என்னவென்று நீ தெரிந்து கொள்வதற்கான நேரம். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து இவர்கள் உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து உன்னை நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம். விழித்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களை காயப்படுத்துவதும் கண்ணீர் விட வைப்பதும் தன் வேலையாக வைத்திருக்கும் பொழுது அந்த இடத்தில் எந்த ஒரு துன்பத்தையும் நிறைவேற்ற விடாமல் என் பிள்ளை நீ விழித்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமுமே உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை என்றோ கொடுத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்க வேண்டும். இந்த வளர்ப்பிறை பஞ்சமி நாளில் உன் தயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு பேரதிசயம் என்ற ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். உனக்கு மேலும் மேலும் மிக பெரிய வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இனி இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி எந்த நேரமும் நீ நல்ல பிள்ளையாக வாழ்வதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களின் தரத்திற்கு நீயும் உன்னை குறைத்து கொண்டு உன்னை தவறான பாதைக்கு அழைத்து சென்று விடாதே. அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றவர்கள் எதற்கும் துணிந்தவர்களாக இருப்பார்கள். யாரையும் எதையும் செய்து நமக்கு வேண்டியதை நாம் சாதித்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு வருவார்கள். அதனால் இவர்களிடத்தில் உனக்கு எப்பொழுதுமே சற்று கவனம் தேவை. நீ முன்னெச்சரிக்கையாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
சில நொடிப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்திருப்பது உண்மை என்றாலும், சில நொடிப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தையும் கொடுத்தது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சில நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு மகிழ்ச்சியுமே உன்னை பேரானந்தப்படுத்தியது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேல் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த நேரம் நமக்கு என்ன நடந்தாலும் அதுவெல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே உன் வழிக்கு கொண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை இனி நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் என் குழந்தை நீ சந்தோஷமாக ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்வதற்கு தயாராகிவிடு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை தேடி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடாத இந்த வாழ்க்கை இனிமேல் மாறிவிடப் போகிறதா, இனிமேல்தான் மாற்றம் வரப்போகிறதா என்று யோசிக்கிற என் குழந்தை, நான் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை மாற்றுவதை நீ வெகு விரைவாகவே உணரப் போகின்றாய். நான் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தப் போவதை நீ வெகு சீக்கிரமாகவே தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இனி நடப்பதற்கு அத்தனைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உன்னை சுற்றி வந்த இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது வந்தது என்பதனை புரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை தெரிந்து கொண்டு நீ எதற்கும் கலங்காமல் நின்று கொண்டிரு. இந்த வராகி இந்த பஞ்சமி நாளில் உன் இல்லத்தில் நிச்சயமாக ஆட்டி படைக்கின்ற ஒரு தீய சக்தியை விரட்டி அடிக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன். உனக்குள் அதிகப்படியான எதிர்மறையான சிந்தனைகளை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை மீண்டும் மீண்டும் வெளிக்கொண்டு வந்து உன்னை அதிகப்படியாக காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இனிமேல் என்ன நடக்கும் என்று நீ உணரும் முன்னமே இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அது உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்.
தேவையில்லாது யாருடைய சிந்தனைகளும் உன்னை பாதிக்காத வண்ணம் இனிமேல் நீ நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களால் உனக்கு எத்தனை பாதிப்புகள் வந்தாலும் சரி, உன்னால் யாருக்கும் எந்த பாதிப்புகளும் வந்துவிடக்கூடாது. மனதில் கெடுதல் நினைக்கின்ற எண்ணம் கொண்டவர் அந்த எண்ணத்தினாலேயே அழிந்து போவார்கள் என்பதனை புரிந்து கொண்டால் யாருக்கும் எந்த வகையிலும் துன்பங்களை கொடுக்க நமக்கு தோன்றாது. யாருக்கும் எந்த வகையிலும் கஷ்டங்களை கொடுக்க நமக்கு மனம் வராது. இனியாவது இதற்கு ஏற்றது போல நீ மனதார நல்ல வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். உன்னை சுற்றி வருகின்ற மாற்றத்தை உணர்ந்து இனி என்னாலும் உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை தெரிந்து நீ நல்லபடியாக வாழும் பொழுது உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னை சுற்றிலும் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதில் உன் கவனம் இருக்கும் பட்சத்தில் எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் இருக்கிறேன் என்பதை உணர்கின்ற இந்த நேரம் இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை ஒரு நொடியில் நான் உனக்கு கொடுப்பேன், ஒரு நொடியில் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனமுடைந்து நீ இந்த வாழ்க்கையில் கண்ணீர் சிந்த வேண்டிய கட்டாயம் வரும் பொழுதெல்லாம் அந்த நொடியில் நீ விழித்து கொள்ள வேண்டும். அந்த நொடியில் நீ விழித்து கொண்டாயானால் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும். மேலும் மேலும் உன் வெற்றியை உனக்கு கொடுக்கும். நடப்பதெல்லாம் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி தரும். இந்த நிலை மாறும் என்ற எண்ணம் நிச்சயமாக உனக்குள் உருவாகும். இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ நிச்சயமாக நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக் கொள்வாய். என்ன வேண்டும் என்றாலும் இனி உன்னுடைய அன்பினால் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. இனியாவது நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நம்பு. உன்னுடைய முயற்சியினால் அத்தனையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் உன் வாழ்க்கையை பாதிக்காமலும் சுற்றி வருகின்ற தீய விஷயங்கள் உனக்கு துன்பத்தை கொடுக்காமலும் என் பிள்ளை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான வெற்றியினை உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். இனி என்னாலும் நான் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நீ உணரும் தருவாய் இந்த நாளில் இருக்கின்றது. இனி உன்னை சுற்றி நான் வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, சந்தோஷம் ஒருவருக்குள் எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதை மட்டுமே எண்ணிக்கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்துவிடக்கூடாது. பின்னால் வரக்கூடிய துன்பம் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். அதனால் இதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய கட்டாயத்தோடு இருந்து கொண்டிரு. துன்பங்கள் அதிகமாக வருகிறது என்பதற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ அப்படியே வெறுத்துவிடக்கூடாது. இந்த துன்பங்கள் தொடர்கதை அல்ல, சந்தோஷங்களும் நிரந்தரமானது அல்ல. எல்லாமும் மாறி மாறித்தான் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே உனக்கு நிச்சயமாக நல்லபடியான வாழ்க்கைக்கான நல்ல நேரம் தொடங்கிவிடும் என்பதை புரிந்து கொள்வாய். நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நான் கொடுக்காமல் எங்கும் போக மாட்டேன். இனி என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை நான் நிச்சயமாக மாற்றி கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். நான் உனக்கான விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் நேரம் வரை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். சரியான தருணத்தில் அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நீ தவற விட்டு விட்டாயானால் அதன் பிறகு நீயே முயற்சி செய்தாலும் உனக்கு கிடைப்பதற்கு பல காலம் தாமதமாகிவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலை மாறி இந்த மாற்றங்களை கடந்து நீ பேரதிசயத்தை நோக்கிய பயணத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி என்ன வேண்டும் என்றாலும் நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வருவது இனிமேல் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கட்டும். இனி நான் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுப்பது எல்லாமும் நிச்சயமான சந்தோஷத்தை உனக்கு நிறைவுபடுத்தி கொடுக்கட்டும். இந்த பஞ்சமி நாளில் உன்னோடு பேசிய இந்த தாயானவள் எனக்கு மிகுந்த சந்தோஷம். உனக்கும் சந்தோஷம் என்றால் அம்மா எனக்கு மகிழ்ச்சி என்று இன்று பதிவிட்டு செல். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.